ஸ்தானத்திற்கு நம்மை அழைத்து வந்தார். நாம் அவரை துதிப்போம். அவர் நாம் வளர வேண்டும், நாம் நற்சீர் பெற வேண்டும், நம்முடைய இல்லற வாழ்விலே இன்னும் பரலோக அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறதுனால தான் நமக்கு வேதத்தை ஆண்டவர் இந்த காலை வேளையில கற்றுத்தருகிறார். பிரியமானவர்களே, இந்த வேத பாடம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு இருந்ததான் இருந்ததென்றால் இதை நீங்கள் மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. உங்களுக்கு இந்த லிங்க் வந்து யூடியூப்ல இருந்து உங்களுக்கு போடப்படும். அதை நீங்கள் மட்டும் கேட்காம மற்றவர்களுக்கும் ஒன்று ரெண்டு பேருக்கு இதை அனுப்பி கொடுங்க. உங்களுடைய திருமண வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை அது கொடுக்கும், நிச்சயமாக கொடுக்கும். ஆகையினால தேவனுடைய வார்த்தை வெறுமையாக திரும்பாது. தயவு செய்து நீங்கள் மற்றவர்களுக்கும் இதை பகிர்ந்து கொடுத்து கேட்க வைங்க. அது ஒரு பெரிய ஊழியமாக நடக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் நம்ம மீண்டும் திருமண உலகம், திருமண தோட்டம் என்று பார்த்தோம். இன்றைக்கு திருமண சிங்கார தோட்டம் என்று பார்க்க போகிறோம். திருமணம் என்பது ஒரு சிங்கார தோட்டம். அதை எப்படி நம்ம சிங்கார தோட்டமாக மாற்றிக்கொள்வது? இன்னைக்கு அந்த தோட்டம் வந்து சச்சரவின் தோட்டமாக இருக்குது, வாக்குவாதத்தின் தோட்டமாக இருக்குது, மன அமைதி இல்லாத ஒரு தோட்டமாக இருக்குது. இந்த தோட்டத்தில் நாம் ஏதோ வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் வந்து இந்த தோட்டத்தை வந்து என்னவா மாற்ற விரும்புகிறார் என்றால் சிங்கார தோட்டமாக மாற்ற விரும்புகிறார். இந்த சிங்கார தோட்டத்திற்கு மாறுவதற்கு முதல் படி மனம் திரும்புதல். நீங்கள் பார்த்தீங்கன்னா வேதம் இப்படி சொல்லுகிறது. ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு பதினேழுல நம்ம வாசிக்கிறோம். என்ன வாசிக்கிறோம்? ஒருவன் ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால், ஒருத்தி கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான். பழையவைகளெல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. நீங்க இந்த வேதம் நமக்கு கற்றுத்தருகிற இந்த காரியங்களை நம்ம கற்றுக்கொண்டு புரிந்து கொண்டு அதை நம்முடைய வாழ்க்கையில நாம் வந்து உணர்ந்து செயல்படும் போது நம்முடைய திருமண வாழ்க்கை, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை மட்டுமல்ல, நம்முடைய இல்லற வாழ்க்கையிலும் பெரிய முன்னேற்றத்தை நம்ம காண முடியும். அதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறதுனா, நாம் அவருக்குள் தேவ நீதியாகும்படிக்கு அவர் பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். இப்போ கிறிஸ்துவ இருதயத்தில் ஏற்றுக்கொண்டா நமக்கு கிடைக்கிற இமிடியேட், அதாவது உடனடி பலன் என்னன்னா, நமக்கு வந்து புது சிருஷ்டி, பழையவைகள் எல்லாம் ஓடி போயின. அப்போ திருமண வாழ்க்கைய இந்த உலகம் முழுவதும் திருமணத்துல இணைக்கப்படுகிற தம்பதிகளை ரெண்டா பிரிக்கலாம். ஒன்று, மனம் திரும்பிய திருமணம், மனம் திரும்பிய திருமணம், இன்னொன்று மனம் திரும்பாத திருமணம். இந்த மனம் திரும்பிய திருமணம் வந்து கிறிஸ்து இல்லாத ஒரு திருமண வாழ்க்கை. இல்லறத்துல சாட்சி பிதா சர்வ வல்லவர். ஆனா இன்றைக்கு மனம் திரும்பின பிறகு ஒரு ஒரு மனம் திரும்பிய மகன் மகளுக்குள்ள கிறிஸ்து வாழுகிறார். அவர்களுடைய இல்லற வாழ்க்கை கிறிஸ்துவ மையமா வச்சு ஒரு இல்லற வாழ்க்கையா மாறணும். அப்போ சிங்கார தோட்டம், திருமண சிங்கார தோட்டம் எப்படி மாறும் அப்படின்னா, கிறிஸ்து உள்ள வந்தாச்சுன்னா அந்த தோட்டம் கொஞ்சம் கொஞ்சமா சிங்கார வனமா மாறிடும். அங்க வாக்குவாதத்துக்கு இடம் இருக்காது, அங்க சண்டைக்கு இடம் இருக்காது, அங்க வந்து எதிர்பார்ப்புக்கு இடம் இருக்காது, அங்கே ஏக்கத்திற்கு இடம் இருக்காது, அங்கே மூன்றாவது நபருக்கு இடம் இருக்காது, புறங்கூறுதலுக்கு இடம் இருக்காது, குறை சொல்லுதலுக்கு இடம் இருக்காது. இப்படி சொல்லிட்டே போகலாம். அப்போ மனம் திரும்பிய திருமண வாழ்க்கை தான் சிங்கார வனம், அது சிங்கார தோட்டம். ஒருவேளை நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், ஆனா நம்முடைய இல்லற வாழ்க்கையில நாம வந்து இந்த உன்னத அனுபவத்தை பெறணும். ஏன் பெறணும் தெரியுமா? ரெண்டு காரியத்துக்காக பெறணும். ஒன்று, நாம வந்து கிறிஸ்துவ மகிமைப்படுத்தும்படி நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்து செயல்பட அனுமதிக்கணும். அதாவது ஒரு சாட்சி உள்ள கிறிஸ்தவ இல்லறம் கிடைக்கணும், சாட்சி உள்ள கிறிஸ்தவ இல்லறம். ரெண்டு, நம்முடைய பிள்ளைகள் நம்மை பின்பற்ற பரிசுத்த சந்ததியா மாற கிறிஸ்துவ ஏற்றுக்கொள்ளணும். மனம் திரும்பாத திருமண வாழ்க்கையில எல்லாம் இருந்தாலும் அங்க கிறிஸ்து இல்லாததுனால புது சிருஷ்டி இல்லை. அப்போ திருமண வாழ்க்கையில ஆண்டவர் வந்து நமக்கு என்ன கொடுக்கிறார், கிறிஸ்து என்ன கொடுக்கிறார்னா புது சிருஷ்டியை கொடுக்கிறார். நம்முடைய மனதில் ஒரு பெரிய மாற்றத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். நீங்க ஆண்டவருடைய பிரதானமான நோக்கம் லூக்காவும் பத்தொம்போது பத்துல இப்படி சொல்லப்பட்டிருக்கு, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்தார்.
அவர் வந்து ஆத்தும மீட்பு மட்டுமல்ல, இந்த குடும்பத்துல சிங்கார தோட்டத்தை, அதாவது எல்லா வளங்களும் நிறைந்த அந்த பரலோக அனுபவத்தை குடும்ப வாழ்க்கையிலும் கொடுக்க வருகிறார். அதை குறித்து நீங்க பார்த்தீங்கன்னா பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரத்துல ஒன்னுல இருந்து நாலு வரைக்கும் நீங்க பாருங்க. இது நம்முடைய இல்லற வாழ்க்கையில இருக்குதா? நம்முடைய வாழ்க்கையில, இல்லற வாழ்க்கையில இந்த காரியங்கள் நம்முடைய இல்லற வாழ்க்கையில கணவன் மனைவிக்கு இடையே இது இருக்குதான்னு பார்க்கணும். ஆதலால் பிலிப்பியர் ரெண்டு ஒன்று, ஆதலால் கிறிஸ்துவுக்குள் யாதொரு ஆறுதலும் அன்பினால் யாதொரு தேறுதலும் ஆவியில் யாதொரு ஐக்கியமும் யாதொரு உருக்கமான பட்சமும் இரக்கங்களும் உண்டானால், நீங்கள் கணவன் மனைவி நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்பும் உள்ளவர்களாயிருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள். அவனவன் அவனவள் அவளவள் தனக்கானவைகளை அல்ல பிறனுக்கானவைகளை நோக்குவானாக. பிறனுக்கானவைகளை நோக்குவானாக. இங்கே கிறிஸ்தவ இல்லறம் அப்படின்னு ஒன்று இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். கிறிஸ்து இருக்கிற இல்லறம், கிறிஸ்து வாழுகிற இல்லம். இந்த வீட்டின் தலைவர் இயேசுன்னு நம்ம வீட்டில் பெரிய கொட்டை எழுத்துல எழுதி வைக்கலாம். நிறைய வேத வசனங்களை தங்க வசனமா நம்ம வீட்டில் தொங்க போடலாம். ஆனா நம்முடைய இருதயத்துல கிறிஸ்து இருக்கணும். அப்படி கிறிஸ்து இருப்பார்னா அங்க என்ன இருக்காது அப்படின்னா, அங்க என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா, அன்பு இருக்கும், ஆறுதல் இருக்கும், ஒருத்தர் ஒருத்தர் தேற்றுகிறது இருக்கும். இப்போ பேரு அன்பு, ஆறுதலும் அன்பினாலே யாதொரு தேறுதலும், ஒருத்தர் ஒருத்தர் உதவுகிறது இருக்கும், ஐக்கியம், ஆவியில ஐக்கியம் இருக்கும், உருக்கமான பட்சம் இருக்கும். என்னெல்லாம் இருக்கு கிறிஸ்தவ இல்லறத்துல? அன்பு, அப்புறம் பாருங்க ஆறுதல். ஆறுதல்னா என்ன? ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுதல், ஒருவரை ஒருவர் அவர்களுடைய பலவீனங்களை அறிந்து கொள்ளுதல். புரிந்து கொள்ளுதல்னா என்ன அர்த்தம்? பலவீனங்களை புரிந்து கொள்ளுதல். கணவனுடைய பலவீனத்தை மனைவி புரிந்து கொள்ளுதல், மனைவியினுடைய பலவீனத்தை கணவன் புரிந்து கொள்ளுதல். அதான் ஆறுதல். இயலாமையை அறிந்து இயலாமையில் இருவரும் ஒருவருக்கொருவர் ஒருவர் உதவுதல், அதுதான் ஆறுதல். ரெண்டாவது யாதொரு தேறுதல். தேறுதல்னா என்ன? ஒருவேளை தவறா நடந்துட்டா, கைமீறி உடைஞ்சிட்டா, சில காரியங்கள் சமாதான கேடை உண்டாக்குனா, அந்த இடத்துல நாம வந்து ஒருவரை ஒருவர் தேற்றுதல், ஒருவருக்கு ஒருவர் நாம வந்து அந்த சண்டையை வளர்க்காம அந்த இடத்துல வார்த்தையில ஒரு தேறுதலை கொடுக்கிறது. பரவாயில்ல, நான் நல்லா வந்திருக்கலாம், நானே வந்து முதல்ல வாங்கியிருக்கலாம் என்று சொல்லி நாம் வந்து முன் வந்து அந்த குறைய குற்றத்தை பூதகரமாக வந்து ஊதி பெரிதா பெரிதாக்காம அதில் ஒரு உதவு, அதாவது அதில் ஒரு ஆற்றுதல் தேற்றுதல், பரவாயில்ல என்று சொல்லி அதை அளித்தல். இன்னொன்று பாருங்க, ஆவியில் யாதொரு ஐக்கியம். இங்க ரொம்ப முக்கியமானது என்ன? இல்லற வாழ்க்கையில ஐக்கியம். இந்த ஐக்கியம் வந்து ஆவியில உண்டாகணும். அந்த கணவனுக்கு ஒரு ஆவி இருக்குது, மனைவிக்கு ஒரு ஆவி இருக்குது. இந்த ரெண்டு ஆவியும் இணையும் போது, ஒரு செயலை செய்ய இணையும் போது, இல்லற வாழ்க்கையில இணைந்து வாழ முற்படும் போது அங்கே ஒரு ஐக்கியம். அந்த ஐக்கியம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, பொருந்த வேண்டிய இடத்துல பொருந்தணும், சேர வேண்டிய இடத்துல கரெக்டா சேரணும், உதவ வேண்டிய காரியங்கள்ல உதவணும். இப்போ பாருங்க, அப்புறம் பட்சம், உருக்கமான பட்சம். உருக்கமான பட்சம் அப்படின்னா என்ன? ஒருவருக்கு ஒருவர் தங்களுடைய கடமைகளில உருக்கமான பட்சம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அது வந்து நாம வந்து நம்முடைய நம்முடைய அதாவது நம்முடைய அந்த அந்த காரியத்துல நாம வந்து எவ்வளவு முன்னேறி சென்று அதை நம்ம வந்து நிறைவேற்றுவது. இப்போ எப்படி எப்படி இதை காட்டுகிறது என்றால், அந்த உதவி செய்கிற மனப்பான்மையில நாம வந்து சோர்ந்து போகாமல் இருப்பது. கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், எல்லா சூழ்நிலையிலும். இப்போ வீட்டில் எல்லா அறைகளும் இருக்கிறது. வரவேற்பறை, ஹாலு, கிச்சன், டைனிங் ஹால், சாப்பாட்டறை, படுக்கை அறை, உடை மாற்றும் அறை. இதுல பாருங்க, வரவேற்பறையில விருந்தாளி வந்தா ரெண்டு பேரும் சேர்ந்து உபசரிக்கணும்.
சமையலறை அப்படின்னு வரும்போது உணவு சமைப்பதில் இருவருக்குடைய பங்கும் சம அளவு விருப்பத்தோட இன்னும் ஆசையா அதை செய்யணும். இப்படி எல்லா அறைகளிலும் கணவனும் மனைவியும் வேலைகளை செய்யும்போது ரெண்டு பேரும் இது உன் வேலை தான், இது என் வேலை இல்லை என்று பிரிக்காம ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்யணும். அதை தான் அங்கே உருக்கமான பட்சம் அப்படின்றது. வேலை வந்து பழுவானது, வேலை வந்து கடினமானது. அந்த வேலையில ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் ஒத்தாசையா வரிஞ்சு கட்டி நிக்கணும். அதுதான் இல்லற மனம் திரும்பிய இல்லறத்தினுடைய வாழ்க்கை. இதுல பாருங்க, இந்த மனம் திரும்பிய இல்லறம் அப்படின்னு வரும்போது இன்னொரு பிரிவும் இருக்கு. மனம் திரும்பிய இல்லறம், மனம் திரும்பாத இல்லறம், பாதி மனம் திரும்பிய இல்லறம் அதுவும் இருக்குது. ஒருத்தர் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, இன்னொரு ரட்சிக்கப்படாம இருப்பாங்க. ஒருத்தர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வாங்க. இப்ப பாருங்க, ஏற்றுக்கொள்ளாத குடும்பங்கள் கோடி இருக்குது, ஏற்றுக்கொண்ட குடும்பங்கள் சபையில் இருக்குது. ஏற்றுக்கொண்ட குடும்பங்கள்ல ஒருவர் ஏற்றுக்கொண்டு ஒருவர் ஏற்றுக்கொள்ளாததும் இருக்கு. அப்போ ஏற்றுக்கொண்ட கிரு மனம் திரும்பிய குடும்பத்துல யாரு மனம் திரும்பினார்களோ அவர்களுக்கு பொறுப்பு அதிகம் இருக்கு. ஏன்னா அவர்களுக்குள்ள கிறிஸ்து இருக்கிறார். நம்முடைய இல்லறம் வந்து ஒரு சிங்கார தோட்டமா மாறணும் அப்படின்னு ஆண்டவர் நமக்கு மனம் திரும்புதலை கொடுத்திருக்கிறார். மனம் திரும்புதல்னா என்ன? புது சிருஷ்டி. எதுல புது சிருஷ்டி? நீங்க கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்துல இந்த மனம் திரும்பிய கணவன் மனைவி, மனம் திரும்பிய கணவன் மனைவி எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்குது. அந்த ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம் இப்படி சொல்லுது. கிறிஸ்துவின் உடையவர்கள், அதாவது கிறிஸ்துவின் உடையவர்கள், கிறிஸ்துவை இல்ல உள்ளத்துல ஏற்றுக்கொண்டவர்கள், கிறிஸ்துவை இயேசு கிறிஸ்துவை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டவர்கள் தங்கள் மாமிசத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். அப்போ ஒரு விசுவாசி இல்லற வாழ்க்கையில ஈடுபடும் போது தங்களுடைய தங்களுடைய வந்து துணை, வாழ்க்கை துணை, ஏற்ற துணை, அந்த வாழ்க்கை துணை வந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருந்தா கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு பொறுப்பு மிக அதிகம். எப்படி அதிகம்? நீங்க தான் கிறிஸ்துவின் உடையவர்களா இருக்கிறீர்கள். நீங்க உங்களுடைய மாமிசத்தையும் அதன் ஆசை இச்சையும் சிலுவையில் அறைந்திருக்கணும். அப்படின்னா என்ன? எதற்கும் நீங்க விட்டு கொடுக்க ஆயத்தமாக இருக்கணும்.
பழைய மனுஷனை மாதிரி வாக்குவாதம் பண்ணக்கூடாது, முறுமுறுக்க கூடாது, எதிர்த்து நிற்க முடியாது. ஏன்னா இயேசு முறுமுறுத்தாரா? இயேசு இந்த உலகத்துல வாழ்ந்த போது விட்டு கொடுக்காம இருந்தாரா? இயேசு இந்த உலகத்துல வாழ்ந்த போது பெருமையா இருந்தாரா? இயேசு தனக்காக வாதாடினாரா? இல்லை. அவர் எல்லாவற்றிலும் அவர் வந்து தாழ்மை உள்ளவரா, இணங்குகிறவரா, விட்டு கொடுக்கிறவரா, நேசிக்கிறவரா, முன்வந்து உதவுகிறவரா, சகலத்தையும் மறக்கிறவரா, மன்னிக்கிறவரா இருந்தார், இருக்கிறார். ஆகனாலதான் வேதம் என்ன சொல்லுதுன்னா, கிறிஸ்துவை உடையவர்கள் தங்கள் மாமிசத்தையும் அதன் ஆசை இச்சையையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். இதுல குறிப்பா நம்ம கவனிக்க வேண்டியது என்ன? ஆசை இச்சை. இந்த ஆசை இச்சை தான் இல்லறத்திற்கு பெரிய கேடு. இல்லறத்திற்கு பெரிய கேடு. எப்படின்னா, சின்னது காரியத்திலோ பெரிய காரியத்திலும் ஆகிலும் எல்லா காரியத்திலும் ஆசை இச்சை வரும். இப்போ உதாரணமா நம்ம வந்து இல்லற வாழ்க்கையில ஈடுபடுறோம். சமையல் வேலையில மனைவி மும்முரமா இருக்கும்போது உள்ளிருந்து மனசு என்ன வரும்? நமக்கு உதவ அவர் வரணும், வரணும், அது கட்டாயம் வரணும், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா உங்கள் கணவர் வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத, மனம் திரும்பாத உங்கள் கணவர் வந்து அதை செய்யாத போது நீங்க அவரிடத்துல சண்டைக்கு போகாம இன்முகத்தோட அதை சொல்லணும். எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, வந்து உதவுங்க. அதை சொல்லும்போது எப்படி சொல்லணும்? அந்த வார்த்தையில அன்பும் அந்த வார்த்தையில சிநேகமும் சொட்டுற மாதிரி சொல்லணும். அதான் எனக்கு வந்து உதவி செய்யுங்க, இந்த ஒரு காரியத்தை எனக்கு செய்து கொடுங்கன்னு சொல்லி நீங்க அன்பா சொல்லி பாருங்க, அது நடக்கும். ஏற்றுக்கொண்டவர்களா இருந்தா நீங்க இன்னும் நம்ம வந்து அவர்களோட இன்னும் நம்ம வந்து அன்பின் வார்த்தைகளை சொல்லி தானா அதை உணர்த்த முடியும். அப்ப இல்லற வாழ்க்கையில ஆசை இச்சை தான் நம்முடைய வாழ்க்கைய நரகமாக்கிறது, நரகமாக்கிறது. சாப்பாட்டு அறையில ஒரு கரண்டி கூட போ வேணும் அப்படின்னு நம்ம உள்ள நினைச்சா கேட்கறதுல தப்பு இல்லை. கேட்கும்போது அன்பா கேட்கணும், இன்னும் கொஞ்சம் போடுன்னு சொல்லணும். தகாத வார்த்தைகளை யூஸ் பண்ணக்கூடாது. இந்த காலை வேளையில ஆண்டவர் நமக்கு சிங்கார வனத்தை கொடுக்க அவர் நமக்கு இலக்குகளை, இல்லறத்துல இலக்குகளை வைத்திருக்கிறார். அன்பு, ஆறுதல், தேறுதல், ஐக்கியம், உருக்கமான பட்சம். கடைசியா அங்கே இன்னொரு காரியத்தையும் அங்கே சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார் பாருங்க. உருக்கமான பட்சமும் உண்டானால் ஒன்றையே சிந்தித்து நம்முடைய வாழ்க்கையில பாருங்க, இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து, இசைந்த ஆத்துமா, இந்த இசைந்த ஆத்துமா நீங்க வரணும்னு சொன்னா ஒருவருக்கு ஒருவர் இரக்கம் உண்டாகணும். இந்த இரக்கம் எப்படின்னா, ஒருவருக்கு ஒருவர் பணியில, ஒருவருக்கு ஒருவர் சுமையில நாம வந்து இந்த இரக்கத்தை காண்பிக்கணும். கணவன் வந்து வெளியிலிருந்து மார்க்கெட்டுக்கு போயிட்டு நிறைய பையோட வந்தா மனைவி வாசல்லே போய் இன்முகமாக அந்த பையில ரெண்டு பைய கையில வாங்கணும். பிள்ளைகளை வாங்க கற்றுக் கொடுக்கணும், சொல்லணும். மனைவி அடுக்கலையில் அவ்வளவு கஷ்டம் இருக்குது, இல்லை துணி துவைக்கும் போது அவ்வளவு துணியை துவைச்சிக்கிட்டு இருக்கிறான்னா கணவன் வந்து அந்த வேலையில் ஒரு சின்ன வேலையை, அந்த ஒரு பகுதியை பரு பாதியை நீங்கள் செய்கிறதுக்கு முன் வரணும். ஏன்னா அங்கே அந்த ஒரு இரக்கமும் அந்த உருக்கமும் பட்சம் உண்டானா இரக்கம் உண்டாகணும். இது கிறிஸ்தவ இல்லறத்துல படிப்படியா வளரணும். கிறிஸ்தவ இல்லறத்துல எப்படி பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நித்தமும் புது சிருஷ்டியா மாறுகிறோமோ அப்படி இல்லற வாழ்க்கையிலும் ஒருவருடைய கஷ்டங்களை ஒருவர் புரிந்து கொண்டு இசைந்த ஆத்துமாக்களா வாழ ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஊழியம் செய்கிறவர்களும் இந்த இல்லறத்தினுடைய அறங்களை, இல்லறத்தினுடைய பொறுப்புகளை கவனமா செய்யணும். இப்ப பாருங்க, இந்த இல்லற வாழ்க்கையில நாம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு காரியம் இருக்கு. இல்லறத்துல நாம புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு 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 காரியம் இருக்கிறது. அது என்ன அப்படின்னா நம்முடைய சரீரத்தை பற்றி. ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரத்துல ஆண்டவர் வந்து அதை சொல்லுகிறார். ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் நாலாம் வசனம் இப்படி சொல்லுகிறார். நீங்க மூணுல இருந்து பாருங்க. மூணு, புருஷன் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய கடவன், அப்படியே மனைவியும் தன் புருஷனுக்கு செய்ய கடவள். மனைவியானவள் தன் சுய சரீரத்திற்கு அதிகாரி அல்ல, புருஷனே அதற்கு அதிகாரி. அப்படியே புருஷனும் தன் சுய சரீரத்திற்கு அதிகாரி அல்ல, மனைவியே அதற்கு அதிகாரி. அப்போ சரீரத்தை பேணுவதில் உடலை பேணுவதில், உடலை பாதுகாப்பதில், உடலுக்கு வந்து உணவளிப்பதில், சுகமளிப்பதில் ரெண்டு பேரும் அவரவருடைய, அதாவது வசனம் என்ன சொல்லுதுன்னா, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. அது கற்பனையில பிரதான காரணமான கற்பனை. இல்லறத்துல உங்க உடலுக்கு நீங்க அதிகாரி அல்ல என்பதை புரிந்து கொள்ளணும். கணவன் வந்து தன்னுடைய சரீரத்திற்கு அதிகாரி கிடையாது. இந்த சரீரத்தை மனைவிதான் அந்த சரீரத்திற்கு அதிகாரி. அப்போ இந்த சரீரத்தை அலங்கரிக்கிறதுலையும் இந்த சரீரத்தை பேணுவதிலும் இந்த சரீரத்தை வந்து தேவையான நன்மைகளை கொடுப்பதிலும் யாரு அதிக கவனம் செலுத்தணும்? மனைவிக்கு கணவனும் கணவனுக்கு மனைவியும் அதிக கவனம் செலுத்தணும். இது வேதம் சொல்லுகிற கருத்து. நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கை துணையினுடைய சரீர தேவைகள், இதுல ஒரு முக்கியமான கருத்து அவர் சொல்றாரு. இந்த சரீரத்துக்கு அதிகாரி நீங்க இல்ல, கணவனுடைய சரீரத்துக்கு கணவன் அதிகாரி கிடையாது, மனைவிதான் அதிகாரி. அப்படின்னா என்ன? சரீரத்திற்கு கட்டளையிட, அதை பராமரிக்க, அதற்கு அதை வந்து வந்து அதை கையாள யாருக்கு அதிகாரம் இருக்கு? மனைவிக்கும் கணவனுக்கும். சொந்த சரீரத்தின் மேல அவர்களுக்கு அதிகாரம் கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா கணவன் வந்து மனைவிய வந்து சந்தோஷப்படுத்தும்படி அவர்கள் ஒவ்வொரு ஒருவருக்கு ஒருவர் என்ன செய்யறாங்களா, மனைவியினுடைய விருப்பத்தை அல்லது மனைவியினுடைய மனைவியை பிரியப்படுத்த சிந்திக்கிறார்கள்னு வேதம் சொல்லுகிறது. இல்லற வாழ்க்கையினுடைய ரகசியம் என்ன தெரியுமா? இந்த சரீரத்தை நீங்க எப்படி பேணி பாதுகாக்கிறீர்களோ அதை பொறுத்து இல்லற வாழ்க்கையில உச்சம், அதாவது அதுல பெரிய மகிழ்ச்சியை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அதுல சூத்திரம் என்ன? சரீரத்திற்கு அதிகாரி கணவனுடைய சரீரத்துக்கு அதிகாரி மனைவி, மனைவியினுடைய அதிக சரீரத்துக்கு கணவன் அதிகாரி. அப்படின்னா பராமரிக்கவும் பயன்படுத்தவும் அதிகாரம் செலுத்தவும் இருவருக்கும் வந்து மாற்றி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
உங்க சரீரத்தை நீங்க இப்ப நீங்க பாருங்க, நான் வந்து அதிகமா தலை சீவ மாட்டேன். என் மனைவி எப்போது என்ன சொல்லுவா, தலை சீவி கேட்க பாப்பா. ஏன்னா முதல் முதல்ல பார்க்கிறது என் சரீரத்தை நான் பார்க்க முடியாது, என் கண்ணாடி என்னுடைய முகத்தை நான் பார்க்க முடியாது, என் மனைவி பார்ப்பா. அப்போ கண்ணாடி வராத காலத்துல ஒருவருக்கு ஒருவர் கண்ணாடியா யார் இருந்தா அப்படின்னா கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனுமா இருக்கிறார்கள். முகத்தினுடைய குறிப்பை மனைவியும் கணவனும் புரிந்து கொள்வது. இப்ப பாருங்களேன், நீங்க உங்க வாழ்க்கை துணையினுடைய கைகளை பார்க்கிறீர்களா முகத்தை பார்க்கிறீர்களா என்பதை பொறுத்து தான் உங்க வாழ்க்கை இருக்கு. கைகள்னா என்ன? கைகள் நமக்கு உதவும், நமக்கு கொடுக்கும். முகம் என்ன செய்யும் தெரியுமா? இருதயத்தை காட்டும். நீங்க கையை பார்க்கிறீங்களா, உடலை முகத்தை பார்க்கிறீங்களா? இல்லறத்துல, மனம் திரும்பிய இல்லறத்துல முகத்தை பார்த்து தேவையை பார்த்து அந்த தேவைக்கு ஏற்றாற் போல இணங்கி நடக்கிற போது அதுதான் இல்லறத்துல மகிழ்ச்சியான இல்லறம். நீங்க உங்களுடைய ச கண் முகத்தை கண்ணாடியில பார்ப்பதை விட உங்க மனைவி உங்க முகத்தை பார்த்து உங்களுக்கு சொல்லுவது தான் சரியானது. அன்பானவர்களே, இந்த காலை வேளையில தேவனுடைய சித்தத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளணும். உங்களுடைய கண்ணாடி யாரு? உங்களுடைய வாழ்க்கை துணை. உங்களை பிரதிபலிப்பவர்கள் யாரு? உங்களுடைய வாழ்க்கை துணை. இந்த சரீரத்திற்கான அதிகாரி யாரு? உங்களுடைய சரீரத்திற்கு உங்களுடைய மனைவி தான் அதிகாரி. மனைவியினுடைய சரீரத்துக்கு கணவன் தான் அதிகாரி. அதை ஆண்டு கொள்ளுகிற அதிகாரம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இப்போ உங்களுக்கு புரியும் இந்த மனம் திரும்பிய இல்லறம் எப்படி இருக்கணும். இப்போ உங்களுக்கு புரியும் மனம் திரும்பிய இல்லறம், கிறிஸ்து உள்ளே இருந்தா அந்த இல்லறம் எப்படி இருக்கணும். இந்த இல்லறத்தை எல்லா குடும்பங்களுக்கும் கொடுக்க ஆண்டவர் விரும்புகிறார். இதை நம்ம கொண்டு செல்ல வேண்டியது நம்முடைய கடமை. காலை வேளையில ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற இந்த நல்ல சிங்கார மனமான வாழ்க்கையை நம்முடைய வாழ்நாளில் அனுபவிக்க கணவன் மனைவிக்கிடையே அந்த ஆசை இச்சைகளை சிலுவையில் அறைந்து ஒருவருக்கு ஒருவர் மன உருக்கத்தோட வாழ ஆண்டவர் நமக்கு அழைக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக துதிக்கிறோம். இன்றும் ஆண்டவரே, சிங்கார திருமண தோட்டத்தில் நாங்கள் வாழ ஆண்டவரே மனம் திரும்பிய இல்லறம் எங்களுக்கு வேண்டும். ஆண்டவரே, கிறிஸ்து உள்ள வாழ்க்கை வாழ ஆண்டவரே கிறிஸ்துவை முகத்திலே காண்பிக்கிறவர்களாக, ஆண்டவரே எங்களுடைய கர்த்தாவே வாழ்க்கையில காண்பிக்கிறவர்களாக, ஆண்டவரே ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை மட்டுமல்ல, எங்களுடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே ஒரு ஆண்டவரே மாதிரியான வாழ்க்கை பெற்றோராக நாங்கள் வாழ கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்களை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். தொடர்ந்து ஆளுகை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
Shem.